Hey guys, welcome back to my channel. So this is OG_RED here. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் வேறு நெருங்கிடுச்சு. ஸோ எந்த நேரம் சேவலை கட்டலாம் அப்படின்ற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 3 சேவலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட நிறத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். மொதல் நிறம் பச்சைக்கால் காகம், செங்கருப்பு கிடையாது, காகம். ரெண்டாவது வெள்ளைக்கால் காகம். மூணாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற அதே நிறம். இது வந்து ஈயக்கால் கடுக்கா பூதி அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். ஸோ இந்த நேரம் தான், இந்த 3 தான். ஈயக்கால் செங்கருப்போ இல்லை கருங்கால் செங்கருப்பாவோ இருந்தாலுமே இதுக்கு ஈக்குவலான பவரில் இருக்கும். ஆக்சுவலாக நிறத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், அது அந்த டைமிங் வரும்போது தான் ஜெயிக்குமே தவிர, ஒரு சேவை எடுத்தால் இன்றைக்கி சிலர் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி இந்த சேவல் அடிக்கிறதுக்கு எந்த நிறமுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயமுமே கிடையவே கிடையாது. பச்சையை பொறுத்த வரைக்கும் அது பர்ஃபெக்ட் டைமிங், அவ்வளோதானே தவிர இன்றைக்கி நாள் முழுக்க இந்த சேவலை ஜெயிக்கிறதுக்கு வேறு எந்த சேவலுமே கிடையாது அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படி யாராவது சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா நல்லா உருட்டுறாங்க, எஸ்கேப் ஆகிடுங்க, காசை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க நிறையா பேர். ஏன்னா நிறைய பார்த்தாச்சு, அதனால் சொல்கிறேன். ஸோ இந்த பச்சைக்கால் காகம் வந்து நிறைய சேவல்களை ஜெயிக்குமே தவிர எல்லா சேவல்களையும் ஜெயிக்காது. ஒரு நல்ல நிறம் இருக்குது அப்படின்னா அது அதிகபட்சம் 3 சேவலை தான் ஜெயிக்கும். இன்னொன்று அதே நேரத்துலேயே மீறின உடப்பில் இருக்கிற சேவைக்கிட்டையும் தோக்கும். அது பொதுவாகவே ஜெயிக்கிறதுக்கும் இன்னொரு நேரமும் இருக்கும். அதனால் எப்பேற்பட்ட நேரமாக இருந்தாலும் 3 சேவலை தான் ஜெயிக்குமே, 3 பச்சையும் இருக்கிற சேவலை தான் ஜெயிக்குமே தவிர மீதி இருக்கிற 2 பச்சைக்கிட்டையும் கண்டிப்பாக அடி வாங்கும். ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் என்னோடய Instagram ஐடியும் இருக்கும். உங்களோட சேவை என்ன நேரமாக இருக்குது அப்படின்னு தெரியல, எனக்கு டைமிங் தெரியல அப்படின்ற, எந்த நேரத்தில் பையில் போடுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக உங்களோட சேவலோட ஃபோட்டோவை மட்டும் எனக்கு என் வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை என்னோடய Instagram ஐடிக்கோ சென்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான டைமிங்கை சொல்கிறேன். எல்லோரும் கட்டி வின் பண்ணுங்கள். வின் பண்ணதை நீங்கள் எனக்கு மறுபடியும் ஃபோட்டோ போட்டு விட்டிங்கன்னா நான் என்னோடய சேனல்லையே போட்டு விடுவேன், இந்த நண்பர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லோரும் இதில் பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. நான் கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சில வீடியோஸ் தான் ப்ரோ பண்ணியிருக்கேன் இந்த யூடியூப்லேயும், அதனால தான். So thanks for வாட்சிங் this video. Please like, share, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோ நிறைய வரும். ஸோ உங்களோட சேவலோட மூக்கிலிருந்து கால் நுனி வரைக்கும் இருக்கிற எல்லா இடத்தையும் அனுப்புங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் வாலும் இருக்கணும். இதுக்கு மேலே வர வீடியோஸ் எல்லாமுமே பச்சையை பற்றி மட்டும் இல்லாமல் மெடிசன் பேஸ்டு இதுவாக கொண்டு போகலான் இருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்களோட சேவலோட ஃபோட்டோவை எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் அதை நிறைய பேர்த்துக்கு சொல்கிறதுக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much வாட்சிங் this video.